அடுத்த தலைமுறையினருக்கு வந்து கல்வி கற்க வேண்டும் என்ற வகையில் நம்முடைய தமிழகத்தை நடத்தி வருகிறார்கள். ஆனால் ஒன்றிய அமைச்சர் அவர்கள் இன்றைக்கு கல்விக்கென்று நிதி ஒதுக்கவில்லை என்று நம்முடைய தமிழகம் சார்பாக குரல் எழுப்பியதற்கு இன்றைக்கு அவர் ஒரு பதிவை வந்து செய்திருக்கிறார்கள். அது மிகவும் வந்து வருத்தத்துக்குரிய பதிவாக இருக்கிறது. இப்படி சமத்துவமான நம்முடைய தமிழகத்தை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து வளர்த்து வருகிறார்கள். இன்றைக்கு கல்விக்கு நம்முடைய ஒன்றிய அரசு நிதி ஒதுக்காதது எவ்வளவு பெரிய தவறாக இருக்கிறது. அதை எதிர்த்து நம்ம தமிழக அரசு கேள்வி எழுப்பும் போது ஒன்றிய அரசு அதற்கு இப்படி ஒரு பதிலளிப்பது மிகவும் தவறான ஒரு செயலாக இருக்கிறது. அதை கண்டித்து இன்னைக்கு பல்வேறு தலைவர்கள் பல்வேறு தரப்புல வந்து எதிர்ப்பு தெரிவித்திருக்கு. Chennai கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக மக்கள் முதல்வரின் மனிதநேய விழாவை முன்னிட்டு Chennai எழும்பூர் பகுதிக்கு உட்பட்டு கூட்டத்தை தலைமையேற்றிருக்கும் எழும்பூர் பகுதி கழக செயலாளர் அண்ணன் வேலு அவர்களே, Chennai கிழக்கு மாவட்டம்னாலே என்னாலும் நிகழ்ச்சிக்கு போற்றக்கூடிய மாவட்டம் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களாலும் மற்ற மாவட்டங்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய மாவட்டம் என்று பெயர் போற்றக்கூடிய மாண்புமிகு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் அண்ணன் PK Sekarbabu அவர்களே, நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்புரை ஆற்ற இருக்கும் மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் ER அண்ணன் ஈஸ்வரன் அவர்களே, நிகழ்ச்சிக்கு வருகை தந்து நல்ல பல கருத்துக்களை வழங்க இருக்கும் காங்கிரசின் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் எஸ் ராஜேஷ்குமார் அவர்களே, நிகழ்ச்சியில் நன்றி உரை ஆற்ற இருக்கும் இங்கு வருகை தந்திருக்கும் அனைத்து பகுதி கழக செயலாளர்கள், வட்டக்கழக செயலாளர்கள், அணிகளின் நிர்வாகிகள், மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் இங்கு வருகை தந்திருக்கும் அனைத்து தாய்மார்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் நன்றி உரை ஆற்ற இருக்கும் வட்டக்கழக செயலாளர் அண்ணன் மோகன் அவர்களே, அண்ணன் பாலு அவர்களே, ஊடகத்துறை நண்பர்களே, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு மக்கள் முதல்வரின் மனிதநேய விழாவாக தொடர்ந்து Chennai கிழக்கு மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. கடந்த 3 நாட்களாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் தொகுதியில் வந்து சுய உதவிக்குழு மூலியமாக நம்முடைய பாரம்பரியமிக்க கலை பண்பாட்டை வளர்க்கும் வகையில் தொடர்ந்து 3 நாட்கள் கலை நிகழ்ச்சியும் உணவு திருவிழாவும் ஏற்பாடு செய்யப்பட்டு சிறப்பாக நடைபெற்றது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அழிஞ்சு வரக்கூடிய கலைகளை மீண்டும் நம்முடைய தமிழகத்தில் புதுப்பிக்க வேண்டும் என்ற வகையில் இன்றைக்கு அவருடைய தொகுதியில் வந்து அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு அந்த நிகழ்ச்சியை மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அண்ணன் அவர்கள் சிறப்பாக நடத்தி முடித்தார்கள். தொடர்ந்து இப்படி நம்முடைய மாவட்டத்தில் பல்வேறு புது புது நிகழ்ச்சிகள் மற்ற மாவட்டங்களுக்கு நம்ம மாவட்டத்திலிருந்து ஐடியாஸ் கிடைக்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு நம்ம மாவட்டம் வந்து சிறப்பாக விளங்கி கொண்டிருக்கிறது.
இன்றைக்கு வந்து நம்முடைய திராவிட கழகம், திராவிட முன்னேற்ற கழகத்தை குறித்து பல்வேறு கருத்துக்களை முன்வைக்கிறார்கள். எனக்கு முன்னாடி பேசின இந்திரஜத் அண்ணா அவர்கள் கூட தெரிவித்திருந்தார்கள், இந்த மாதிரி ஒரு நபரை குறித்து நான் பேசியிருந்த பதிலை பற்றி. அந்த நபரை குறித்து நான் எந்த ஒரு கருத்துமே பதிவு செய்ய விரும்பலை, அதுதான் நிஜம். இன்றைக்கு பல்வேறு சர்ச்சைகள் வந்து நம்ம தமிழகத்தில் வந்து ஏற்படுகிறது. ஆனால் நம்முடைய ஒன்றிய அரசு இன்றைக்கு கல்விக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள், தமிழக மக்களையும் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தையும் எந்த அளவுக்கு பார்க்குறாங்க அப்படின்றத இன்னைக்கு நம்ம அனைவருமே தொலைக்காட்சியின் வாயிலாக பார்த்திருக்கிறோம். இன்றைக்கு கல்வி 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 என்று கல்விக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து தமிழக அரசை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து முன்னிறுத்தி வருகிறார்கள். என்றைக்குமே ஒரு பெண் குழந்தைக்கோ ஒரு ஆண் குழந்தைக்கோ எந்த ஒரு தனிநபருக்கோ கல்வி மட்டுமே கை கொடுக்கோ அப்படின்ற ஒரு முன்னெடுப்புல நம்மளுடைய தமிழகத்துல வந்து புதுமை பெண் திட்டமோ தமிழ் புதல்வன் திட்டத்தையோ வந்து கொண்டு நம்முடைய அடுத்த தலைமுறையினருக்கு வந்து கல்வி கற்க வேண்டும் என்ற வகையில நம்முடைய தமிழகத்தை நடத்தி வருகிறார்கள். ஆனால் ஒன்றிய அமைச்சர் அவர்கள் இன்றைக்கு கல்விக்கென்று நிதி ஒதுக்கவில்லை என்று நம்முடைய தமிழகம் சார்பாக குரல் எழுப்பியதற்கு இன்றைக்கு அவர் ஒரு பதிவை வந்து செய்திருக்கிறார்கள். அது மிகவும் வந்து வருத்தத்துக்குரிய பதிவாக இருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய தமிழ் புதல்வன் திட்டமோ புதுமை பெண் திட்டமோ இன்றைக்கு ஒரு கல்லூரி செல்லக்கூடிய மாணவர்களுக்கு 1000 ரூபாய் வழங்கக்கூடிய திட்டம் அடுத்த ஒரு 10 ஆண்டுகள் கழிச்சு பார்த்தீங்கன்னா அடுத்த தலைமுறை மொத்தமே நம்ம தமிழகத்துல வந்து படித்தவர்களாக இருப்பாங்க. இன்றைக்கு இவ்வளோ பேர் நம்ம இங்க இருக்கிறோம். இங்க இருக்கக்கூடியவங்க எத்தனை பேர் வந்து பெண்களே நிறைய பேர் இருக்கீங்க. முன்ன வந்து பெண்கள் வந்து பொதுக்கூட்டத்துக்கு வரக்கூட சூழல் இல்லாத இருந்தது, வீட்டுல இருந்து வெளியில வரக்கூட சூழல் இல்லாம இருந்தது. ஆனால் நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் வந்து தொடர்ந்து இதற்காக போராடி சமத்துவம் சம உரிமை அனைவருக்குமே இருக்க வேண்டும் என்று பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்து இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பெண்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து பெண்களும் அனைத்து கலையிலும் சிறந்து விளங்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கார்கள். இன்றைக்கு சென்னை மாநகராட்சி பார்த்தீங்கன்னா 200 மாமன்ற உறுப்பினர் இருக்கிறார்கள். ஆனால் அதில் 102 மாமன்ற உறுப்பினர்கள் பெண் மாமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். இப்படி சமத்துவமான நம்முடைய தமிழகத்தை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து வளர்த்து வருகிறார்கள். இன்றைக்கு கல்விக்கு நம்முடைய ஒன்றிய அரசு நிதி ஒதுக்காதது எவ்வளவு பெரிய தவறாக இருக்கிறது. அதை எதிர்த்து நம்ம தமிழக அரசு கேள்வி எழுப்பும் போது ஒன்றிய அரசு அதற்கு இப்படி ஒரு பதிலளிப்பது மிகவும் தவறான ஒரு செயலாக இருக்கிறது. அதை கண்டித்து இன்னைக்கு பல்வேறு தலைவர்கள் பல்வேறு தரப்புல வந்து எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறாங்க. தொடர்ந்து நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கல்வி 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 கற்க வேண்டும் என்ற நிறைய அடிப்படையில் வந்து திட்டங்களை எடுத்து வருகிறார்கள். இதை மிகவும் கண்டித்து இன்றைக்கு தொடர்ந்து கூட்டத்துல வந்து இது குறித்து தான் பேசுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதற்காக பேசக்கூடியவர்களுக்கு வாய்ப்பினை வழங்கி வழியை விட்டு என்னுடைய வாய்ப்பிற்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.